திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அடுத்த வாகரை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரியும் சுகாதார செவிலியர்கள் வைஜெயந்திமாலா, ஹேமலதா இருவரும் தடுப்பூசி போடும் பணிக்கு புதன்கிழமை சென்ற நிலையில் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம் சார்பில் கடலூர் கடற்கரை சாலையில் உள்ள துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் தேவசேனா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறை அனைத்து பெண் அலுவலர் சங்கம் மாநில தலைவர் KS Manimekalai கண்டன கோஷம் விட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவ பணிபுரிபவர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தது போல களப்பணியாளர்களுக்கும் பணி பாதுகாப்பு வழங்கும் சட்டம் கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை வைக்கப்பட்டது. உயிர் பாதுகாப்பு பணி பாதுகாப்பு கேட்டு நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் சங்க மாநில தலைவர் சுவாமிநாதன், மருத்துவர் ஸ்ரீதர் மற்றும் கிராம சுகாதார செவிலியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். மதன்குமாரை கைது செய். மதன்குமாரை கைது செய்.
எங்க நடந்தாலும் எப்படி இலங்கையில தமிழர்களுக்கு பாதுகாப்புனா தமிழ்நாடே ஒன்று கூடுதில்லை, அதே மாதிரி நம்ம சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய பணியாளர்கள் ஒருவருக்கு பிரச்சனைனா நம்ம எல்லாரும் ஒன்று கூடுவோம் அப்படின்றது அந்த சமுதாயத்துக்கு தெரியும். சரிங்களா? Thanks.
Thank you, sir.